நீங்கள் கோவிலுக்கு செல்லும் முன் மறந்து கூட செய்யக்கூடாதவைகள் சில. கடைசி பாயிண்ட் மேலும் முக்கியமானது. முதலில், கோவில் செல்லும் முன் மனதை அமைதியுடனும் நிம்மதியாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். கோபம், பொறாமை, தவறான எண்ணங்கள் இவை அனைத்தும் புனித சூழலை பாதிக்கும். அடுத்து உணவு. கோவில் செல்லும் முன் இறைச்சி, முட்டை, மதுபானம் போன்றவை தவிர்க்கப்பட வேண்டும். சைவ உணவும் எளிய உணவும் சிறந்தது. உடல் மற்றும் தோற்றமும் முக்கியம். காலணிகள் அணியாமல், ஓவர் பெர்ஃப்யூம் அல்லது மேக்கப் இல்லாமல் செல்லுங்கள். இவைகள் கோவிலின் புனிதத்தை மதிப்பதாகும். புனித பொருட்களை அனுமதி இல்லாமல் தொடாதீர்கள். சில விஷயங்கள் மிகவும் புனிதமானவை. அவற்றை சட்டப்படி மட்டும் தொடுவது நலம். அதிகமான உணவு சாப்பிடாமல் சரியான உணவு அல்லது நோன்பிற்குப் பிறகு செல்லுங்கள். இது உங்கள் உடலையும் மனதையும் சாந்தமாக வைத்திருக்கும். முடிவில் தூய்மையை உறுதி செய்யுங்கள். கைகள், கால்கள், உடல் எல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும் மற்றும் மொபைலில் சத்தமாக பேசாதீர்கள். கோவிலின் அமைதியை காக்க இது முக்கியம். இதெல்லாம் கடைபிடித்தால் உங்கள் கோவில் பயணம் ஆன்மீகமாகவும் மனசாந்தியாகவும் இருக்கும். அடுத்த கோவில் பயணத்தை மனநிம்மதியோடு அனுபவியுங்கள். நன்றி. இன்றைய சிந்தனை பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.